அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அற்புதமான வேதமறை குர்ஆன். எனக்கு வழங்கப்பெற்ற அற்புதமெல்லாம் அல்லாஹ் எனக்கு அருளிய வேத அறிவிப்புத்தான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 4981 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றன. அல் குர்ஆனோடு அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களோடு பல்வேறு விதமான தொடர்புகளையும் இணைத்து பார்க்கின்ற போது குர்ஆனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை வழங்கியிருக்கிறான் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு தாலா தன்னுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கைத்தடியை பாம்பாக மாற்றும் ஆற்றலை கொடுத்தான். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெண்குஷ்டம் கருங்குஷ்டத்தை சுகமாக்கும் ஆற்றலை கொடுத்தான். அவைகள் அவர்களுடன் முடிந்துவிட்டது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தூதருக்கு அல் குர்ஆனை அற்புதமாக கொடுத்தான். அது இன்று வரை இல்லை, யுகமுடிவு நாள் வரைக்கும் அற்புதமாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கும். இதற்கு முன்பு இறக்கிய தௌராத், இஞ்சில், ஜபூர் ஆகிய வேதங்களில் பல்லாயிரக்கணக்கான மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. ஆனால் வேதமறை குர்ஆனிலே 1400 ஆண்டுகள் ஆகியும் எந்த விதமான ஒரு புள்ளி கூட மாற்ற முடியாத அளவுக்கு தனித்துவத்தோடு இருக்கின்றது. இதனுடைய அற்புதத்திற்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டாகும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரிகள், நீங்கள் அல்லாஹுடைய தூதர் என்றால் இதற்கு முன்னர் இருந்த அல்லாஹுடைய தூதர்கள் காட்டிய அற்புதமான செயல்களை, அற்புதங்களை நீங்களும் காட்டுங்கள் என்று இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கின்ற போது அவருடைய இரட்சகரிடமிருந்து அவர் மீது இறக்கப்பட்ட அத்தாட்சிகள் ஏன் இறக்கப்படவில்லை என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். அத்தாட்சிகள் எல்லாம் அல்லாஹ்விடம் உள்ளன. ஏனெனில் நான் வெளிப்படையாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹுடைய தூதர் அந்த சமுதாய மக்களிடத்தில் கூறுமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான்.
முன்னர் வாழ்ந்த தூதுவர்கள் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களுக்கு பின்னால் அடுத்தடுத்து வந்த நபிமார்கள் அவர்கள் காட்டிய அற்புதங்கள் எல்லாம் தற்காலிகமானவையே என்ற அடிப்படையில் தான் பார்க்க முடிகின்றது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக இருந்ததனால் இனி எவரும் நபியாக வரப்போவதில்லை என்ற நிலையிலே அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அற்புதம் இறுதி நாள் வரை நிரந்தரமாக இருக்கக்கூடிய பேரற்புதமாக இருக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக இருந்தது. எனவே அத்தகைய பேர் அற்புதமாக இறுதி நாள் வரை அற்புதமாகவே திகழக்கூடிய குர்ஆனை அல்லாஹ் அருளினான். அந்த குர்ஆன் அற்புதங்களிலேயெல்லாம் மாபெரும் அற்புதமாக திகழ்கிறது என்பதோடு மாத்திரமல்ல, உலகில் இதுவரை எழுதப்பட்ட எந்த நூலும் எந்த வேதமும் எந்த நூலாசிரியரும் இப்படிப்பட்ட ஒரு சவாலை, அறைகூவலை மனித இனத்திற்கு முன் வைத்ததே இல்லை. இந்த அறைகூவல் இதுவரை 14 நூற்றாண்டுகளாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்று வரை அந்த அறைகூவல், சவால் எவராலும் எதிர்கொள்ளப்படவில்லை. குர்ஆனில் பல்வேறு இடங்களில் இந்த அறிவிப்பு திரும்ப திரும்ப வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அரபுலகிலேயே தமது ஆற்றல் மிகு கவிதைகளாலும் வீறு கொண்ட உணர்வுகளாலும் புகழ்பெற்ற லபீத் என்பவர் இதை ஏற்று போட்டியிடுவதற்கு முன்வந்தார். அரபு நாட்டினுடைய மூலை முடுக்குகளெல்லாம் கவிதை வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் புனிதமான காபாவில் தொங்கவிடப்படுகின்ற கவிதைகளுக்கு தனி புகழ் இருந்தது. மிகச்சிறந்த கவிதைகளுக்கு மட்டுமே அந்த மரியாதை கிடைத்தது. அந்த மிகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவரான லபீத் ஒரு கவிதை எழுதி புனிதமான காபாவுடைய வாயிலில் தொங்கவிட்டார். இவ்வாறு அவர் தொங்கவிட்ட நிகழ்ச்சி நடந்த உடனே இஸ்லாமியர் ஒருவர் குர்ஆனிலே இருந்து ஒரு அத்தியாயத்தை எழுதி அதற்கு அருகிலேயே மாட்டி வைத்தார். இஸ்லாத்தை அதுவரை ஏற்றுக்கொள்ளாதிருந்த கவிஞர் லபீத் மறுநாள் புனிதமான காபாவில் வாயில் அருகிலே வந்தார். வேதமறை குர்ஆனுடைய அத்தியாயத்தை, அதனுடைய வசனங்களை வாசித்தார். அத்தியாயத்தின் ஆரம்ப வரிகளிலேயே அவர் அசாதாரணமான முறையிலே ஒரு விதமான மாறுதலுக்கு ஆளானார். இவை மனிதனின் வார்த்தைகளே அல்ல, இவை அல்லாஹுடைய வார்த்தைகள்தாம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிய செய்திகள் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்றன. அப்படிப்பட்ட புனிதமான குர்ஆன் இறங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக அந்த குர்ஆனோடு நாம் ஒன்றித்து போயிருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.